உண்மையை சொல்கிறவங்க வந்து கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பிக்பாஸ் வீட்டில் நான் தான் இந்த பிக் பாஸுக்கே வில்லி, நான் தான் விஷம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கொண்ட கனி அக்காவுக்கு வாழ்த்துக்கள். ப்ரோமோ 3 அப்படிங்கிறது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு நண்பர்களே. ஸோ இந்த ப்ரோமோ 3யில் வந்து 2 பேர் பேசுகிறத தான் கட் பண்ணி போட்டிருக்காங்க. யார்? அந்த டீமோட ஹெட்டு கனி அக்கா, இந்த டீமோட ஹெட்டு பார்வதி. இந்த டீமுக்குன்னு பெருசாக யாருமே கிடையாது. இந்த டீமில் இருக்கிறது பார்வதி, திவாகர் அவர் கைப்புள்ள. அந்த டீமில் வந்து ஒரு மிகப்பெரிய கேங் அது. அந்த கேங் வந்து எப்படி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். சீசன் 3யா இல்லை 4ஆன்னு தெரியல. இந்த அன்பு கேங்குன்னு ஒரு கேங் ஒன்று இருந்துச்சு தெரியுமா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? அர்ச்சனான்னு ஒருத்தவங்க அன்பு கேங்குன்னு ஒரு கேங் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க ரொம்ப அகிம்சை வழியில் தான் போராடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எப்படின்னா வந்து விஷமாக இருப்பாங்க, ஆனால் வெளியில் வந்து நல்லவர்கள் வேஷம் போடுவாங்க. அதே மாதிரி அதே 2.0 தான் அன்பு Gang 2.0 தான் இந்த கனியக்காவோட கேங். இந்த கேங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி எல்லாருமே ஆக்ட் பண்ணுவாங்க, நல்லவர்கள் மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. நான் உத்தமர், ஃபுட்டு விஷயத்தெல்லாம் என்ன மாதிரி வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு அந்த அன்னதான பிரபுவே இறங்கி வந்தாலும் முடியாது. எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. யார்? சபரி. எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க ஃபுட்டு எப்படின்னு. கனியக்கா ஃபுட்டு விஷயத்தால் நான் விளையாடவே மாட்டேன், ஃபுட்டு ஒரு ஃபுட்டு கூட வேஸ்ட்டாக விட மாட்டேன், ஃபுட்டு விஷயத்தில் யார் என்ன பண்ணாலும் எனக்கு கோவம் வந்துடும், நான் அதில் வந்து உப்பு கூட லிமிட்டாக தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நம்ம கனியக்கா இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த சைடு ஒரு சைடு அன்பு கேங்கு, இந்த சைடு வந்து நியூட்ரலான ஒரு நேச்சுரலான ஒரு கேங்கு. அது கேங்குனே சொல்ல முடியாது, 2 பேர் தான் இருக்காங்க அந்த கேங்கில். இது இல்லாமல் மூணாவதாக இருக்கிறது தான் கேங் இல்லாமல் இருக்கிறவங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதில் வந்து இவங்க 2 பேர் பேசிக்கிறது தான் இந்த ப்ரோமோ 3யில் வந்து போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க, அது என்ன உண்மை வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். பார்வதி சொல்கிறாங்க, கனி அக்கா தான் அந்த வீட்டில் மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே அப்படி ஒன்று கனி வந்து இங்கே பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் இந்த மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிறவங்க வந்து முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. அவங்களோட கருத்துக்களை முன்னாடி நின்று பேச மாட்டாங்க. அவங்க தான் லீடர்னே தெரியாது. ஆனால் எல்லா டிசிஷனுக்கு பின்னாடியும் அவங்க இருப்பாங்க. அதனால தான் அதை மாஸ்டர் மைண்டுன்னு சொல்கிறோம். இப்போ கனி அப்படி எந்தெந்த டிசிஷனில் இருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா டிசிஷன்லையுமே அங்கே எடுக்கிறதுல எல்லாத்துலேயுமே கனி என்ன சொல்கிறாங்களோ அது அங்கே எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு தோரணையை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த விஷயத்தில் வந்து பார்வதி சொல்கிறது 100க்கு 100 விஷயம் நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம். கனி அந்த சைடு சொல்கிறாங்க, அநியாயத்தை கண்டா என்னால் பொறுத்துக்கவே முடியாது, என்னால் தாங்கிக்கவே முடியாது, ஒத்துக்கவே முடியாது, நான் அநியாயத்தை கண்டா பொங்கிடுவேன். எப்படி இவங்க அநியாயத்தை கண்டா பொங்கிடுவாங்க, ஆனால் ஆப்போசிட் வீட்டில் இருந்த அநியாயத்தை மட்டும்தான் பொங்குவாங்க. இவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் பொங்க மாட்டாங்க. இல்லை அந்த அநியாயத்தில் இவங்க பங்கெடுத்து கொண்டால் அந்த அநியாயத்தை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா நண்பர்களே, எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்கிறான். அவன் என்னென்ன வார்த்தைகள் விடுறான், என்னென்ன பேசுகிறான். ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷனே அவங்க எஃப்ஜே கிட்ட பேசுகிறாங்க, இந்த சைடு பார்வதி வந்து கலையரசன்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த 10 நாளா அப்படிங்கிறத ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சீனியராக இந்த இண்டஸ்ட்ரியில் இல்லை இந்த சின்ன திரையில் ஒரு சீனியராக இருக்கக்கூடியவங்க, 4 பேருக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடியவங்க, நல்லதை மட்டும் பேசுகிறவங்க, நியாயத்தை மட்டும் பேசுகிறவங்க, அநியாயத்தை கண்டா பொங்குறவங்க என்ன பண்ணியிருக்கணும்? தம்பி நீ பண்ணுறது நல்லதில்லை, இந்த ஷோங்கிறது இது வந்து வேறு மாதிரி ஒரு போர்ட்ரே பண்ணும், உன்னோட லைஃபு பாதிக்கப்படும், ஸோ அதனால் நீ இப்படி இரு, இந்த பொண்ணுங்கள்கிட்ட விலகி இரு, லிமிட்டோடு வச்சுக்கோ, வார்த்தையை விடாத, முக்கியமாக வந்து அவுத்து காமிப்பேன், இது நேஷ்னல் டெலிவிஷன் நடக்கிற ப்ரோக்ராமில் அவுத்து காமிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை பார்த்து சொல்கிறதுலாம் ரொம்ப தப்பு. What ever உன்னை அவங்க ட்ரிகர் பண்ணால் கூட நீ இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி நான் பார்க்கல. பட் ஆனால் இவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் வந்து கூட இருந்து நிறைய உடந்தையாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. முக்கியமாக அந்த 18+ கண்டென்ட் நேற்று பேசினாங்கல்ல, அது பேசும்பொழுது இந்த அக்கா இருக்காங்கல்ல, அன்பு கேங் லீடர் அக்கா இருக்காங்கல்ல, ஸோ இவங்க வந்து அந்த இடத்துல இருந்துட்டு ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லை, கெமி சொல்கிறாங்க, நான் துஷாரை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்கிறான். உடனே சபரி துஷாரடி பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அப்போது விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆதிரை அந்த இடத்துல ஆதிரை சொல்கிறாங்க, சபரி பிடிச்சிருவேன்டா, எங்கே வரா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிருவேன். எதை பிடிச்சிருவேன்? ஒரு ஆண்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணுங்கிற பேசிக் அறிவு இல்லாமல் பிடிச்சிருவேன். டாஸ்கில் எஃப்ஜே வந்து பிடிச்சாங்களா அந்த மாதிரி பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு பேசுகிறான். அதை இவங்க சிரித்து கைகுட்டி என்ஜாய் பண்ணி கேட்குறாங்க. இவங்க தான் அநியாயத்தை கண்டா கண்ணு பொங்குறவங்க. ஆனால் நல்லது வந்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இவங்க தான் ஒரு சீனியர் பேர் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, நமக்கான நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன், நமக்கான நியாயம் வந்து கிடைக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை, அதுக்காக தான் நான் இவ்வளோ போராடுறேன், உங்களுக்காக தான் நான் போராடுறேன், தம்பிகளா கண்ணுகளா, இந்த 8 பேருக்காக தான் நான் போராடுறேன், உங்களுக்கான நியாயத்தை வாங்கி தரத்துக்கு தான் நான் போராடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்கா சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம எஃப்ஜே வந்து ஆமாங்க்கா ஆமாங்க்கா நீங்கள் சொல்கிறது தான்க்கா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தலையாடிட்டு உட்காந்துருக்கான். இந்த சைடு பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிற அரசியல்லே, ஆனால் பார்வதிகிட்ட எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, கரெக்டாக அதை வந்து இது பண்ணுறாங்க, கேட்ச் பண்ணி எதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக அந்த விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. அவங்களோட ஆட்டிடியூடு, அவங்களோட வே ஆஃப் டாக்கிங் இது வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அவங்க கணிக்கிற விஷயங்கிறது வந்து சும்மா கன் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் எல்லாரையும் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறது. அதாவது என்ன சொன்னாலும் இவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்குற மாதிரி எல்லாரும் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதே ஒரு மிகப்பெரிய அரசியல். அதை கனியக்கா கணக்கச்சிதமாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மை தானேங்க.
அவங்க வந்து ஹார்ஷாக பேசுனா யாருமே வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்வதி வந்து சொன்னால் யாரு கேட்பா? வாட்டர் மெலன் தவிர வேறு யாருமே கேட்க மாட்டாங்க அந்த வீட்டில். ஏன்னா பார்வதி மேலே வந்து ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஒரு ரியலாக இருக்கிறாங்க, அவங்க வந்து அங்கே போயிட்டு கேமராக்காக ஆக்ட் பண்ணல, எப்படி நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு சொல்லி வேஷம் போடல. ஆனால் இந்த சைடு கனியக்கா சொன்னால் அந்த வீட்டில் இருக்க 8-9 பேருமே கேட்பாங்க. அப்படி ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்படி வச்சுக்கிறதுக்கான காரணம், அவங்க கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் இருப்பாங்க. அவங்க கடைசியில் ஒரு டைலாக் சொன்னாங்க, அதை சொல்கிறேன், அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, எத்தனை இவ்வளோ விஷயம் பண்ணுறதுனால இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய விஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சைடு இதை ஒத்துக்கிற விதமாக பார்வதி, ஐயோ இப்போல்லாம் நான் நடந்திருக்கிறது பேசுகிறது இதெல்லாம் பார்த்தா, நான் பிளான் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நான் ஒரு வில்லி மாரி தெரியறனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக உண்மையான கேரக்டர் என்னவோ அதுதான். நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் என்னவோ அதை வெளியில் காமிச்சிருந்தீங்க அப்படின்னா வச்சுங்களேன், அது வில்லியாக இருந்திருக்காது, இந்த பொண்ணு ரியலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கும். பட் ஆனால் வெளியில் வந்து ஒரு நல்லவங்க மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணிக்கிட்டு உள்ள விஷத்தை வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். அந்த மாதிரி ஆளுங்க வந்து ரியல் லைஃப்பில் கூட இருந்தால் கூட வந்து தள்ளி போயிடுங்க. இது வந்து பார்வதி சப்போர்ட்டான ஒரு கான்வர்சேஷனில் உண்மையாக சொல்கிறேன், கனி நாளுக்கு நாள் எக்ஸ்போஸ் ஆகிட்டே வராங்க. அவங்க வாயாலே அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, இந்த சைடு வந்து பார்வதியாலே அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. பார்வதி 100% நல்லவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே நிறையா பேரோட முகத்திரை கிழியறதுக்கு பார்வதி மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்காங்க நிறைய பேர் விஷயத்தில். முக்கியமாக எஃப்ஜே விஷயத்தில் கனி வந்து இன்னுமே ரொம்ப லோவாக இறங்கி போகிற மாதிரி தெரியுது. இந்த ப்ரோமோவில் நடந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி கனியோட முகத்திரையை கிழித்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? ஸோ அதுதான் உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்தது வேறு என்னென்ன வருது, என்னென்ன கண்டென்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.